பெரம்பலூர் மாவட்டம், அதன் பக்கத்தில் செந்துறை வட்டம். வானம் பார்த்து வாழும் பூமிங்க, அங்க வாழுது வறும மட்டும். அங்க ஒரு 100 ஏழை குடும்பம் வாழும் ஒரு ஊரு. ஊரு பேரு அங்க நூறு, ஊரு பேரு அங்க நூறு. அந்த ஊருக்கு கிழக்கே கரிசல் நிலம், மேற்கே கருவேலங்காடு, தெற்கே பஞ்சபூமி, வடக்கே வெள்ளாறு. அங்க வாழும் மக்களுக்கு ஆறாத வறும துன்பம். அங்கனூர் என்பதற்கு அடையாள நாலு கம்பம். பாருங்க அங்க ஒரு குடிசை, அது 10க்கு 10 அடி குடிசை. கருப்பஞ்சருகு வேஞ்ச அது களிமண் சுவர் குடிசை. சீமண்ண விளக்கெரியும் தமிழ் சிந்தன ஒளிரும் குடிசை. அந்த